கனவுகளை நினைவாக்கும் வில்வ மரத்தடி விநாயகர், முக்தி அருளும் ஈசன். மதுரை என்றதுமே நமக்கு நினைவுக்கு வருவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்தான். ஆனால் மதுரையின் திரும்பிய பக்கம் எல்லாம் கோயில்கள் தான். மதுரை ஆண்ட மன்னர்கள் பலரும் கோயில்களால் இந்த நகரத்தை எழில் செய்தனர். ஒரு காலத்தில் மதுரை கலாச்சார பண்பாட்டு முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக விளங்கியது என்பதற்கு இந்த கோவில்களே சான்று. இவற்றில் அனைத்து கோவில்களின் வரலாறும் முழுமையாக தெரியவில்லை என்றாலும் பெரும்பான்மையான கோவில்கள் புராதனமிக்கவையே. அப்படி காலத்தில் கணிக்க இயலாத பழமையும் பெருமையும் கொண்ட திருக்கோவில்தான் மதுரை முக்தீஸ்வரர் திருக்கோவில். மதுரையின் பஞ்சபூத தலங்களில் காற்று தலமாக தெப்பக்குளம் முக்தீஸ்வரர் கோவிலை குறிப்பிடுவது உண்டு. இந்த உடலில் உயிர்காற்று அந்த ஆண்டவன் கருணையால் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இறுதியில் அந்த காற்று சேர வேண்டிய இடமும் அவன் திருவடிதான். அப்படி உயிர்களுக்கு முக்தியை அளிக்கும் காக்கும் இறைவனை முக்தீஸ்வரர் என்ற திருநாமம் கொண்டு